ஹலோ வியூயர்ஸ், தினம் ஒரு மருத்துவ குறிப்பு வரிசையில் இன்று நாம் பார்க்க போவது கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியோட மருத்துவ குணங்களை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இந்த கரிசலாங்கண்ணி கூந்தல் கருமை அடைவதற்கும், தலைமுடி கொட்டுவதை நிற்பதற்கும், அப்புறம் மஞ்சக்காமாலைன்ற நோயை குணமாக்குவதற்கும் உதவுதுங்க. இதை விட மிக ஆச்சரியமான தகவல் என்னென்னா, இந்த காலகட்டத்தில் நம்மள நிறையா பேர் இந்த குடிப்பழக்கத்தை மறக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. யாருக்காக? நம்ம ஃபேமிலிக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் நிறையா பேர் மறக்க ட்ரை பண்ணுறாங்க. அதுக்காக நிறையா மெடிசின்ஸும் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த கரிசலாங்கண்ணி சாப்பிட்டு வரும்போது குடிப்பழக்கம் மறக்கிறதுக்கு இந்த கரிசலாங்கண்ணி உதவுதுங்க. இது மட்டும் இல்லாமல் கண் பார்வை வளம் பெறுவதற்கும் உடல் சோர்வு நீங்குவதற்கும் ஹெல்ப் பண்ணுதுங்க. இதே மாதிரியான ஆச்சரியமான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.